முதல் வாசகம் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த கடவுளிடமிருந்து நீங்களே கற்றுக்கொண்டவர்களாயிருக்கிறீர்கள் திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு இறை திருவசனங்கள் ஒன்பது முதல் பதினொன்று முடிய சகோதர சகோதரிகளே சகோதர அன்பை பற்றி உங்களுக்கு எழுத வேண்டிய தேவை இல்லை ஏனெனில் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த கடவுளிடமிருந்து நீங்களே கற்றுக்கொண்டவர்களாய் இருக்கிறீர்கள் உண்மையிலேயே நீங்கள் மாசிதோனியாவில் உள்ள சகோதர சகோதரிகள் அனைவரிடமும் அன்பு செலுத்தி வருகிறீர்கள் அன்பர்களே இதில் இன்னும் முன்னேற வேண்டுமென்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டது போல உங்கள் வேலையை மட்டுமே பார்த்து கொண்டு உங்கள் சொந்த கையால் உழைத்து அமைதியாய் வாழ்வதில் நோக்கமாயிருங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு பல்லவி ஆண்டவர் உலகுக்கு நீதி வழங்க வருகின்றார் ஆண்டவர் உலகுக்கு நீதி வழங்க வருகின்றார் ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார் அவருடைய வலக்கரமும் புனித மிக புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன ஆண்டவர் நீதி வழங்க வருகின்றார் கடலும் அதில் நிறைந்தவையும் உலகும் அதில் முழங்கிடுக ஆறுகளே கை கொட்டுங்கள் மலைகளே ஒன்று கூடுங்கள் ஆண்டவர் உலகுக்கு நீதி வழங்க வருகின்றார் ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து பாடுங்கள் ஏனெனில் உலகுக்கு நீதி வழங்க வருகின்றார் போலகை நீதியுடன் ஆண்டிடுவார் மக்களினங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார் ஆண்டவர் உலகுக்கு நற்செய்தி வாசகம் சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராய் இருந்தீர் எனவே உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் மத்திய எழுதிய தோயின் நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இறைத்திருவசனங்கள் பதினான்கு முதல் முப்பது முடிய அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறிய ஓமை விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாகவும் விளக்கலாம் நெடும் பயணம் செல்லவிருந்த ஒருவர் தம் பணியாளர்களை அழைத்து அவர்களிடம் தம் உடைமைகளை ஒப்படைத்தார் அவரவர் திறமைக்கு ஏற்ப ஒருவருக்கு ஐந்து தாளந்தும் வேறொருவருக்கு இரண்டு தாளந்தும் இன்னொருவருக்கு ஒரு தாளந்தும் கொடுத்துவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார் ஐந்து தாளந்தை பெற்றவர் போய் அவற்றை கொண்டு வணிகம் செய்து வேறு ஐந்து தாளந்து ஈட்டினார் அவ்வாறே இரண்டு தாளந்து பெற்றவர் மேலும் இரண்டு தாளந்து ஈட்டினார் ஒரு தாளந்து பெற்றவரோ போய் நிலத்தை தோண்டி தம் தலைவரின் பணத்தை புதைத்து வைத்தார் நெடுங்காலத்திற்கு பின் அந்த பணியாளர்களின் தலைவர் வந்து அவர்களிடம் கணக்கு கேட்டார் ஐந்து தாளந்து பெற்றவர் அவரை அணுகி வேறு ஐந்து தாளந்தை கொண்டு வந்து ஐயா ஐந்து தாளந்தை என்னிடம் ஒப்படைத்தீர் இதோ பாரும் இன்னும் ஐந்து தாளந்தை ஈட்டியுள்ளேன் என்றார் அதற்கு அவருடைய தலைவர் அவரிடம் நன்று நம்பிக்கைக்கு உரிய நல்ல பணியாளரே சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராய் இருந்தீர் எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன் உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார் இரண்டு தாளந்து பெற்றவரும் அவரை அணுகி ஐயா நீர் என்னிடம் இரண்டு தாளந்து ஒப்படைத்தீர் இதோ பாரும் பேர் இரண்டு தாளந்து ஈட்டியுள்ளேன் என்றார் அவருடைய தலைவர் அவரிடம் நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கை உரியராயிருந்தீர் இருந்தீர் எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன் உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார் ஒரு தாளந்தை பெற்றுக்கொண்டவரும் அவரை அணுகி ஐயா நீர் கடின உள்ளத்தினர் நீர் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவர் நீர் தூவாத இடத்திலும் விளைச்சலை சேகரிப்பவர் என்பதை அறிவேன் உமக்கு அஞ்சியதால் நான் போய் உம்முடைய தாளந்தை நிலத்தில் புத்தி வைத்தேன் இதோ பாரும் உடையது என்றார் அதற்கு அவருடைய தலைவர் சோம்பேறியே பொல்லாத பணியாளனே நான் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவன் நான் தூவாத இடத்திலும் போய் சேகரிப்பவன் என்பது உனக்கு தெரிந்திருந்தது அல்லவா அப்படியானால் என் பணத்தை நீ வட்டிக்கடையில் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் நான் வரும்போது எனக்கு வரவேண்டியதை வட்டியோடு திரும்ப பெற்றிருப்பேன் என்று கூறினார் எனவே அந்த தாளந்தை அவனிடமிருந்து எடுத்து பத்து தாளந்து உடையவரிடம் கொடுங்கள் ஏனெனில் உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும் அவர்கள் நிறைவாகப் பெறுவார்கள் இல்லாதோரிடமிருந்து அவரிடம் உள்ளதும் எடுக்கப்படும் பயனற்ற இந்த பணியாளை குறைம்பேயுள்ள இருளில் தள்ளுங்கள் அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்று அவர் கூறினார் ஆண்டவரின் அருள்